நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோங்கிறது தமிழக ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு 11,575 காலி பணியிடங்கள் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஜியோ ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இரண்டு வகையான நோட்டிபிகேஷனா. சோ அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 30/10/2025 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. 31/11/2025 வரையில வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல கிராஜுவேட்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 5800 பிளஸ் காலி பணியிடங்களும், அண்டர் கிராஜுவேட் 10th 12th கேட்டகரிக்கு வந்து ஒரு 3060 காலி பணியிடங்களும், இதுல வந்து ஜேஎஃப் ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2575 காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக ஒரு 11,575 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து கவர் பண்ணிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 வயசுல இருந்து அப் டு 35 வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். மறுபடியும் சொல்றோம், 18 வயசுல இருந்து அப் டு 35 வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். இதோட முழு அப்டேட் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் Telegram, WhatsApp group, Facebook, Insta group எல்லாம் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் வந்திருக்கக்கூடிய போஸ்டிங் தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு கீழே லெஃப்ட் சைடு கார்னர் மேல சஜஷன்ல வரும். அதுல நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணி இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் ஜியோ ஆர்டர் போய் ஃபுல் டீடைல்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஜியோ ஆர்டர் தான் பாக்குறீங்க. சோ இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இப்ப நீங்க பாக்குறது முதல் நோட்டிபிகேஷனுடைய அபிஷியல் ஜிஓ ஆர்டர். இதுல வந்து பாத்தீங்கன்னா 23/9/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, சரியாக 7 நாட்களுக்கு முன்னாடி. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ்க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்றாங்க. அதாவது என்டிபிசின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த என்டிபிசில வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டா பிரிக்க போறாங்க. ஒன்னு வந்து டிகிரி ஹோல்டர், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டிகிரிக்கு கம்மியா இந்த 10th 12th முடிச்சவங்க, சோ 8th முடிச்சவங்க, சோ அவங்க கேட்டகரிக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டிகிரி ஹோல்டர்ல என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா ஸ்டேஷன் மாஸ்டர், அதுல வந்து லெவல் 6க்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. 615 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இரண்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு வந்து டிராபிக் ஆபரேட்டிங் வந்து லெவல் 5க்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்றாங்க. 3423 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. மூன்றாவது பணி பாத்தீங்கன்னா டிராபிக் அசிஸ்டன்ட், அதாவது மெட்ரோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து டிராபிக் ஆபரேட்டிங் வந்து லெவல் 4க்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணி 59 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. நான்காவது பணி பாத்தீங்கன்னா CCTS chief commercial cum ticket சூப்பர்வைசருக்கு வந்து டிராபிக் கமர்ஷியலுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 6க்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. 161 காலி பணியிடங்கள். லெவல் 5க்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்டுக்கு வந்து JAS சொல்லுவாங்க. அக்கௌண்ட்ஸ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 5 கொடுத்திருக்காங்க. 921 காலி பணியிடங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆறாவது பணி ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி senior clerk cum typist. Type writing முடிச்சவங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான போஸ்டிங் இது வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 5க்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணி 638 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக டிகிரி ஹோல்டருக்கு மட்டும் 5817 காலி பணியிடங்கள் நமது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து 10th 12th கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கு வந்து டிராபிக் ஆபரேட்டிங் டிபார்ட்மெண்ட்ல லெவல் 2க்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 77 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது பணி commercial cum ticket clerk CCTC traffic கமர்ஷியலுக்கு level 3க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணி 2424 காலி பணியிடங்கள். மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கம் கிளர்க் டைபிஸ்டுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லெவல் 2க்கு வந்து 394. நான்காவது பணி வந்து பாத்தீங்கன்னா junior clerk cum typist general கேட்டகரிக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு லெவல் 2க்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 163 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக 3058 காலி பணியிடங்கள், 8875 காலி பணியிடங்கள் NTPC இருந்து மட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறதா வந்து அபிஷியல் ஜியோ ஆர்டர் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராஜுவேட்டுக்கு வந்து நீங்க ஒரு மாற்றுத்திறனாளிகள், அதே மாதிரி கேஸ்ட் வாரியாக, அதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அதுல வந்து தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ போஸ்ட் நேம் இதுல அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்டுக்கு வந்து இந்த 92 921 காலி பணியிடங்கள். Chief commercial cum ticket supervisor commercial டிபார்ட்மெண்ட்டுக்கு 161 காலி பணியிடங்கள். இங்க எல்லாமே அந்தந்த ரீஜனுக்கு ஏற்றவாறு கொடுத்திருக்காங்க. சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு வந்து 63 காலி பணியிடங்கள். குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு வந்து ஆபரேட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 3423 காலி பணியிடங்கள். டிராபிக் அசிஸ்டன்ட் ஆபரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா 59 காலி பணியிடங்கள். ஸ்டேஷன் மாஸ்டர் ஆபரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா 635 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமா 5817 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
அடுத்து 3088 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ அதுதான் இங்க இருக்குது 3058 காலி பணியிடங்கள். இதுல accounts clerk cum typist, commercial cum tickets clerk, junior clerk cum typist, trains clerk, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா இங்க கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏத்தவாறு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் பிரேக்கப் பண்ணி காமிச்சிருக்காங்க. 3058 காலி பணியிடங்கள். இந்த ஒரு என்டிபிசில மட்டும் வந்து 8875 காலி பணியிடங்கள். அடுத்தது இரண்டாவது நோட்டிபிகேஷன். இதுதான் நண்பர்களே இரண்டாவது நோட்டிபிகேஷன். நமது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஜூனியர் இன்ஜினியர் போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது junior engineer, depot material superintendent and chemical and metrological assistant, இந்த போஸ்டிங்க்கு லெவல் 6க்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. 35,400 ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லிருக்காங்க. 18 வயது முதல் 33 வயது இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். 2570 காலி பணியிடங்கள். ஒட்டு மொத்தமாக நண்பர்களே 11,575 காலி பணியிடங்கள் நமது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து மாபெரும் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த நோட்டிபிகேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 31/10/2025 இந்த மாசம் வந்து உங்களுக்கு கடைசியில அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. 30/11/2025 வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்றாங்க. மறுபடியும் சொல்றோம், 11,575 காலி பணியிடங்கள்ல நீங்க வந்து வேலை வாய்ப்பு வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுக்கான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். சோ அந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதான் வீடியோ லோட் ஆயிட்டு இருக்குதுன்னா இங்க உங்களுக்கு சஜஷனா இந்த இடத்துல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்க வந்து இப்பவே வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் என்டிபிசி. அதே மாதிரி மேல ஆட் டு கார்ட்ல வந்து லிங்க் வந்து இருக்கும் தெரியும், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஆட் டு கார்ட்ல இருக்குது, ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உடனடியாக இப்பவே உங்களோட கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்புகளுக்கு. ஏன் நம்ம சொல்றோம்னா 11,575 காலி பணிகள் மாபெரும் வேலைவாய்ப்பு நமது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இப்பவே நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணா மட்டும்தான் கண்டிப்பா அதுல உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.